வணக்கம் தோழர்களே. நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு அப்படின்ற அளவுக்கு அவர் இப்ப ஸ்பீடா ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்காரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை நம்ம ஆட்டுக்குட்டி ஓவரா பேசி ஓவரா ரியாக்ட் பண்ணி இன்னைக்கு அடுத்த கைது அண்ணாமலை என்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் லண்டனுக்கு போறாரு டிசம்பர் மாசம். இனி போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போது வந்திருக்கிறது. அவரும் SC/ST ஆக்ட்ல உள்ள போக போறாரு. இதுதாங்க நம்ம பேச வேண்டியது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவதூறு பிரச்சாரம் வேறு, உண்மைகளை உரக்கச் சொல்லுவது வேறு. ஒரு உண்மையா ஒரு நடந்துருச்சா, ஆருத்ரா கோல்டுல இத்தனை பேர் காசை வாங்கிட்டு இவ்வளவு ஊழல் பண்ணிருக்கானுங்களா, சாமானிய மக்களுடைய காசை புடிங்கிட்டு போயிருக்கானுங்களான்னா வெளிப்படையா தைரியமா எதிர்த்து பேசலாம். ஆனா ஒருத்தரை பத்தி ஏன் இந்த கிசு கிசு இருக்கும்ல, அதெல்லாம் மேடையில கிளுகிளுப்பா பேசுறது இருக்குல்ல, அது அரைவேக்காட்டுத்தன அரசியல். யாரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எந்த கட்சிக்காரர்களாக இருக்கட்டும், பெண்களை மற்றவர்களை இழிவாக தொடர்ந்து பேசுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தம்பி சாட்டை துரைமுருகன் பல முறை இந்த அவதூறு பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டே வர்றாரு. முத முறையா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு திமுக தொண்டருடைய வீட்டுல போய் நின்று பயங்கரமா அவர் ஏ ஆ ஊன்னெல்லாம் இது பண்ணாங்க. அப்படி அவர் ரவுடித்தனம் பண்ணி அவங்கள மிரட்ட ஆரம்பிச்ச உடனே அவர் கேஸ் கொடுக்க அவரை தூக்கி உள்ள போட்டானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்களையும் குஷ்பாக்காவையும் சேர்த்து வச்சு ஒரு கேவலமான ஒரு கிசுகிசுவை பேசினார். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாத ஒரு செயல். அந்த செய்திக்காக அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. நீதிமன்றம் எச்சரிச்சது, ஒழுங்காயிரு, அவதூறு பிரச்சாரத்தை செய்யாதே அப்படின்னு எச்சரிக்கும் போது, இனிமேல் நான் செய்ய மாட்டேங்கய்யா, அவதூறா எதுவும் பேச மாட்டேங்க, நான் ஒழுக்கமா வாழ்வேங்கய்யா அப்படின்னு தம்பி எழுதி கொடுத்துட்டு வந்தாப்ல. போன முறை ஸ்டாலின் அவர்களை கன்னியாகுமரியில வச்சு கேவலமா பேசுனதுக்கு திரும்ப சைபர் கிரைம்ல அரெஸ்ட் ஆகி உள்ள போறார். உள்ள போயிட்டு திரும்ப வந்து எனக்கு கிட்னி ஃபெயிலியரு, எனக்கு சிறுநீரக குழாயில பிரச்சனை இருக்கு என்றெல்லாம் சொல்லி ஒரு ஜாமீனை வாங்கிட்டு வெளியே வந்தார். திரும்பவாது பேசாம இருக்கணும்ல. நீ அரசியலை பேசுங்க, யாருமே மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. கருணாநிதி அவர்களை நீ ஊழல்வாதின்னு சொல்றியா, அதுக்கு ஆதாரத்தோட பேசு. கருணாநிதி அவர்கள் மீது உனக்கு இருக்கிற விமர்சனத்தை விமர்சனமா வெளியே வையி, அது யாரும் கேட்க முடியாது. அதுதான் அரசியலும் கூட. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவதூறுகளையே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏன் இதே சாட்டை துருமுகன் என்ன பத்தி பேசலையா, கண்டாரவள்ளி அப்படின்னு? இதெல்லாம் நான் அதனோட நொட்டாங்கையில தட்டிட்டு கடந்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் கடந்து போக மாட்டார்கள் என்பதை இந்த கும்பல் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் இருக்குங்க, அண்ணன் சரியா இருந்தா தானே அவர் பின்னாடி போற தம்பிங்க சரியா இருப்பாரு. நாம் தமிழர் சீமான் என்றைக்காவது நாகரிகமான ஒரு பேச்ச மேடையில பேசியிருக்காரா? அவர் பேசாத, அவர் கேவலப்படுத்தாத தலைவர்கள் tamilnadu ல யாராவது இருக்காங்களா? ஜெயலலிதா அம்மா கிட்ட போய் காலில் விழுந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்ன ஒரு பீஸு அதுக்கப்புறம் திராவிட சுடுகாடு, 3 ஆம்பளைகளுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்திருக்கு. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். அதுக்கு பிறகும் அதிமுக எல்லாம் வாயை மூடிக்கிட்டே உட்கார்ந்து இருந்துச்சு, அது வேற விஷயம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் பேசுறாரு, யார் இந்த விஜயகாந்த் எல்லாம் கேப்டன் கேப்டன்றா, ஒரு கபடி டீமுக்காவது கேப்டனா இருந்தானா, கேப்டன் ஸ்பெல்லிங் தெரியுமா அப்படின்னு ஓவரா பேசுறது இருக்குல்ல. அப்புறம் கலைஞர் கருணாநிதி, அவர் தான் இந்த நாட்டினுடைய எதிரி, தமிழினத்தினுடைய துரோகி. அப்புறம் பேரறிஞர் அண்ணா, பெரியாரு, ஒருத்தரையும் விட்டு வைக்கல. அப்புறம் ஓட்டு பொறுக்கணும் போது டம்முனு காலில் விழுகிறது. நான் தான் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்காக 40 நாள் அப்படியே தெருவுல திரிஞ்சு பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு கேடுகட்டத்தனமா ஓட்டு பொறுக்கிறதுக்காக காலில் விழுந்து கையேந்தி நிக்கிறது. ஒரு தலைவன் இப்படி இருந்தால் தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? அப்புறம் அந்த பொண்ணு இடைத்தேர்தலில் போய் யோ வாயா பார்க்கலான்னு சண்டைகளுக்கு தானே செய்யும். ஏன்னா அவங்க அண்ணன் அத்தனை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு எதிராக அமைதியா ஒரு பேரணி போகுதுங்க, ஆளுங்கட்சிக்காரங்களுடைய கூட்டணியில ஒரு பேரணி போகுது. அது நீங்க ஏன் தடுக்கணும்? நீங்க ஏன் அதுக்கு வந்து உட்காந்து புத்திமதி சொல்லணும்? அது இல்ல உங்க ரோலு. நீங்க மக்களை தனியா சந்திச்சு கேட்கணும். அங்க போய் நின்னுட்டு நீங்கெல்லாம் இப்படி போறீங்களே, தாலியறதுக்கு முன்னாடி போறீங்களே, சாராயத்துக்கு முன்னாடி போறீங்களே அப்படின்னு வம்பிழுக்கிறது. அப்போ உங்களை போலத்தான் உங்களுடைய தம்பிகளும் தங்கைகளும் அரை வேக்காடுகளாக இருக்கிறார்கள். தலைவன் எப்படி இருக்கணும்? திரும்பவும் நான் சொல்றேங்க, அண்ணன் திருமா அவர்கள் மீது ஆக பெரும் மரியாதை நாங்கள் வைத்திருப்பதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இப்போ அவர் பேச்சின பேச்சு ஒண்ணுன்னும் அப்படி அறிவு சார்ந்த தடத்துல இருக்கும். நீங்க அவர் எப்போதுமே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி திமிரி அழிப்போம் எல்லாம் சொல்லி கொடுத்தவர். அப்ப தேவைப்பட்டது, ஆர்கனைஸ் பண்றதுக்கு தேவைப்பட்டது. இப்ப அரசியல் படுத்துற இடத்துல நிற்கிறார். அதனால உணர்ச்சி வசப்படாதே, அறிவா யோசி, தற்காப்பா இரு, பாதுகாப்பா இரு. பொது அரசியல் பொது நீரோட்டத்துக்குள்ள நம்ம வரலன்னா அதிகாரமற்றவர்களாக ஓரம் கட்டப்படுவார்கள். தொடர்ந்து பேசுறாரு. இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, தேர்தலின் போது உள்ள நுழைஞ்சு பொன்பரப்பியில வீடுகள்லாம் உடைச்சாங்க, பானையெல்லாம் உடைச்சாங்க இல்லையா? இவங்க வச்சிருந்த சின்னத்தெல்லாம் கிழிச்சு போட்டாங்க. அங்க இருந்து இளைஞர்கள், பெண்கள், குழந்தைங்கன்னு எல்லாரையும் அடிச்சாங்க பாமக. அந்த இடத்துல அரசியலா இருன்னு சொன்னாரு. அதுக்கு அடிமைத்தனம்னு பேர் கிடையாது. புத்திசாலித்தனமா இவனை அரசியலா ஜெயிச்சு இவன் நிக்க வைடா, நீ ஜெயிச்சாதான்டா நிக்க முடியும், ஜெயிச்சவன் பேச்சதான்டா ஊர் கேட்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிற ஒரு தலைவர் அதான் அண்ணன் திருமா. தம்பி தங்கைகளை தவறா திசை திருப்பி சித்தாந்த தெளிவற்ற அடிமைகளாக அண்ணன் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதை நம்ம அதுல பார்க்கணும். அதுலதான் சிக்கி சீரழிகிறப்ப நம்ம தம்பி சாட்டை துரைமுருகன் இப்ப உள்ள தூக்கி போட்டாச்சு. இப்ப 4-5 தடவை உள்ள போனா குண்டாசு தன்னால விழும். உங்க வாய் அடைக்கினா குண்டாசு போடுறான்னு போடுவாங்க. அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னா, இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில போய் பேசும்போது கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டவே உல்டா பண்ணி ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை மேடையில பாடினார், கேளுங்களே.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி. அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman, our big brother.
கேட்டீங்களா? இதுக்குதான் கைது. இதுக்கெல்லாமா கைது பண்ணுவாங்க? இது அறிவு சார்ந்தது இல்லையா? எது அறிவு சார்ந்தது? சாதியாக ஒருவரை இழிவு செய்வது அறிவு சார்ந்ததா? சண்டாளன் கருணாநிதின்றீங்க. சண்டாளன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பார்ப்பன பெண்ணுக்கோ அல்லது பார்ப்பன ஆணுக்கோ சூத்திரர்களோடு சேர்ந்து பிறக்கிற பிள்ளைகளை தீண்டத்தகாதவர்களாக மாத்தி வச்ச ஒரு சொல்லுதான் சண்டாளன் என்கிற சொல். அப்ப தீண்டத்தகாதவன் சண்டாளன் அவன், அந்த வார்த்தையை தான் திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்கானுங்க. இது SC ST ஆக்ட்ல தூக்கி உள்ள வச்சு மூஞ்சியில மிதிக்க முடியும் இந்த சட்டத்துப்படி. அதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா? சண்டாளன் என்றால் இழிந்தவன், புலையன் என்று பொருள். அப்ப சாதி ரீதியில ஒருத்தரை இழிவுபடுத்துற சொல்ல பயன்படுத்திக்கிட்டு நாங்க கருத்தியெல்லாம் உருட்டணும் அப்படின்னு சொன்னா அது எப்படி நியாயம்? உங்களுக்கு 2015ல நக்கீரன்ல ஒரு தொடர் எழுதினார், இந்து மதம் எங்கே போகிறது. அக்னிகோத்திரம் ராமானுஜம் தாத்தாச்சாரி எழுதினார். அவர் தன்னுடைய அனுபவத்தை எழுதும் போதே ஒரு இடத்துல எழுதுறாரு, சண்டாளர் யார் தெரியுமா? பார்ப்பன வீட்டு பெண்களுக்கும் பார்ப்பன ஆண்களுக்கும் தவறான முறையில பிறக்கிற குழந்தை, அந்த குழந்தைய அங்கீகரிக்க கூடாதுன்னு தான் அது தீண்டத்தகாத குழந்தை, அது சண்டாளன் என்று பேசினார். இன்னொரு இடமும் சொல்லப்படுது, பஞ்சமர்களை சண்டாளர்கள் என்று அழைக்கிற வழக்கமும் மனு சாஸ்திரத்துல இருக்கு. பஞ்சமர்கள் யாரு? தலித்துகள். அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? ஒரு சொல்ல பயன்படுத்துறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிக்கிறது இல்லையா தலைவர்கள்? அப்ப நீங்க சாதி இழிவாக ஒன்றை பேசிட்டு அதுக்கு நாங்க கருத்துரிமைன்னு பேர் வச்சீங்கன்னா எல்லாரும் அந்த பேரை ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப அண்ணன் திருந்தணும், தங்கைகளும் அண்ணன்கள் தம்பிகளும் திருந்துவார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவதா அரெஸ்ட் ஆகி உள்ள போறது யாருன்னா நம்ம அண்ணாமலை. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னா, காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை அவர்களை குறித்து பேசுகிற போது ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு, விமர்சனம் நீ எந்த வேணாலும் வைக்கலாம், அது வேற. அவர் ஒரு ரவுடி, ரவுடி பட்டியல்ல இருந்தவர் அப்படின்னு அவரை குறித்து பேசுறார். உடனே அவர் என்ன பண்ணாரு, ஒட்டு மொத்தமா பிஜேபியில இருக்கிற மொத்த ரவுடி பட்டியலையும் எடுத்து எத்தனாயிரம் கேஸ் இருக்கு, 800க்கும் மேற்பட்ட ரவுடிகள் எப்படி இந்த கட்சியில இருக்காங்கன்னு மொத்த லிஸ்டையும் வெளியிட்டாரு பத்திரிகையாளர் சந்திப்புல. உடனே அவர் என்ன சொன்னாருன்னா, மரியாதை வந்து மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னு சொன்னாரு. இல்லன்னா ஒருவேளை நீ மன்னிப்பு கேட்கலன்னா SC ST act படி நீ உள்ள போக வேண்டி இருக்கும். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, நான்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன். இந்த அண்ணாமலைக்கோ சீமானுக்கோ ஒரு முரட்டு துணிச்சல் இருக்கு. எப்பவுமே முரட்டு துணிச்சல் காலத்துக்கு உதவாது. இந்த முரட்டு துணிச்சல் என்ன தெரியுமா? தன்னை ஹீரோவா காமிச்சுக்கிறது. அண்ணன் இதே பாட்டை இன்னைக்கு பாடுறாரு. எங்க பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் இதே பாட்டை பாடிட்டு, எங்க என்ன கைது பண்ணு பாரு, புள்ள பூச்சி வச்சு விளையாடுறியா, பாம்பு கிட்ட வா, தேலை கிட்ட வா, சிங்கம் புலி கிட்ட வா. அவன் மொத்தம் எவனும் மனுஷன் இல்லைன்றதுல தெளிவா இருக்கிறானுங்க அந்த கட்சிக்காரனுங்க. அப்ப அவரை அடிக்கிறாரு.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதினவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
கொஞ்சமாவது மூளை இருந்தா அதுல இருக்கிற நியாய தர்மத்தை பேசுவதற்கு பழக வேணாம். தன்னுடைய நம்பி வருகிற மாற்று அரசியல் வரும் என்று நம்பிக்கொண்டு வருகிற அரசியலே தெரியாத ஒரு கூட்டத்தை பின்னாடி வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் பஜனை மட கும்பலை போல பயன்படுத்திக்கிற நம்ம சீமான். அதே தான் இங்கிட்டு அண்ணாமலை, பெருசாலாம் வித்தியாசம் கிடையாது. நான் எதுக்குயா நான் மன்னிப்பு கேட்கணும்? என்ன நடந்தாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான்லாம் பயங்கரமா அறுத்து தள்ளுறவன் அப்படின்னாங்க. அப்புறம் நேற்று பூரா பாத்தீங்கன்னா tamilnadu பூரா உருவ பொம்மை எரிச்சாங்க, செருப்பால் அடிச்சாங்க, படத்தை கிழிச்சாங்க, எல்லா வேலையும் நடந்துச்சு. நேத்து அண்ணாமலை மேல வழக்கு போட்டிருக்காங்க SC ST ஆக்ட்ல. அதெல்லாம் என்னன்னா, அவரை வந்து சாதியா சொல்லலையே. ஒரு தலைவர் வளர்ந்து வர்றாருன்னா, அவர் ஒரு பட்டியல் இனத்திலிருந்து வளர்ந்து வர்றாருன்னா, உடனே இங்க இருக்கிற ஆதிக்க சாதி கும்பல், எடச்சாதி கும்பல் எல்லாம் சேர்ந்துகிட்டு என்ன பண்ணோம், ரவுடி, அவர் ரவுடித்தனம் பண்ணாரு, அவர் இது பண்ணிட்டாரு, அவர் அது பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு உத்தர குத்தம். இதவே பாப்பான் பண்ணா அவன் வீர சவார்கர் ஆயிடுவான். இதவே சாதாரண பட்டியலின மக்கள் பண்ணாங்கன்னா அவங்க ரவுடிங்கள் ஆயிடுவாங்க. அப்போ நீ ஏன் இவ்வளவு எளிமையா போற போக்குல நொட்டாங்கையில தட்டி அசிங்கப்படுத்த முடியுதுன்னா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற சாதி திமிரு தானே. அப்ப SC ST act ஏன் பத்தாது, ஏன் ஜெல்லாது? இப்ப என்ன சிக்கல் அண்ணாமலைக்கு வருதுன்னா, SC ST ஆக்ட்ல உள்ள போனா வெளியே வர்றது கஷ்டம். இப்ப டிசம்பர் மாசம் லண்டனுக்கு வேற போறது நம்ம அண்ணாத்த. சேர்த்து வச்ச பணம், எலெக்ஷன்ல கையாடல் செய்த பணம், மேலிடத்துல இருந்து கொடுத்த 1000 கோடியில கையாடல் செய்த பணம், எலெக்ஷன் சமயத்துல கோயம்புத்தூர்ல இருக்கிற முதலாளிகளை மிரட்டி வாங்கின பணம், ஆருத்ரா கோல்டு கிட்ட வாங்கின பணம் அத்தனையும் எடுத்துட்டு போய் இன்வெஸ்ட் பண்ண போறாப்ல. கேட்டா 6 மாசம் வர முடியாதுன்றதுக்கு அங்க ஒரு படிக்க போறேன்னு அவர் சொல்றாரு. இவர் படிச்ச அறுத்து தள்ளினதெல்லாம் ஊருக்கே தெரியும். அதுல என்னன்னா உள்ள போய் பல ஆயிரம் கோடிகளை இன்வெஸ்ட் பண்றதுக்கு போயிருக்காரு லண்டனுக்கு. டிசம்பர் மாசம் லண்டனுக்கு போக போறாரு. அந்த சூழ்நிலையில அதுல ஒரு இடியை இறக்கி இருக்கிறது. இது கேஸ் ஆச்சுன்னா, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டுச்சுன்னா கட்டாய அடுத்த கைது அண்ணாமலையா இருக்கக்கூடும். அப்படி கைது செய்யப்பட்டார்னா அவரால லண்டனும் போக முடியாது, குண்டனும் போக முடியாது. புரியுதுங்களா? அரசியல்ன்றது சும்மா வாய்க்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே உருகி ஓடுறது இல்லை. நிதானமாக தெளிவாக பொது எதிரியார், நமக்கு எதிரியா இருக்கிறவன் நம்ம கூட யார் சேர்த்துக்கிட்டு நம்ம அந்த பொது எதிரியை அடிக்கணும் என்கிற குறைந்த பச்சை அறிவு இருக்கிறவன் தான் அரசியலுக்கு தகுதியானவன். சில்லறை உதிரிகளாக திரிகிற சங்கிகளும் இயக்கமாக திரிகிற நாம் தமிழர் அண்ணாமலை போன்ற சங்கிகளும் அரசியல் அனாதையாக்கப்படுவார்கள்.